சாலை விபத்தில் ஊழியர் உயிரிழந்ததால் பத்மநாபபுரம் அரண்மனைக்கு இன்று விடுமுறை. கன்னியாகுமரி மாவட்டம் பத்மநாபபுரம் அரண்மனையில் பணிபுரிந்து வந்த ஊழியர் எட்வின் ராஜ் என்பவர் இருசக்கர வாகன விபத்தில் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் அவர் இன்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதையடுத்து இன்று மதியம் 2 மணி முதல் பத்மநாபபுரம் அரண்மனை மூடப்பட்டு ஊழியர்களுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டது. இதனால் அரண்மனையை சுற்றிப் பார்க்க வந்த ஏராளமான சுற்றுலா பயணிகள் அரண்மனையை பார்க்க முடியாமல் திரும்பிச் சென்றனர்.